டெல்லியில் இன்று மாலை நடக்கவுள்ள பதவியேற்பு நிகழ்ச்சியில் பிரதமர் MODI உடன் முப்பது பேர் அமைச்சர்களாக பதவியேற்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன் பின்பு கூட்டணி கட்சிகளுடன் விரிவான ஆலோசனை நடத்திய பிறகு அமைச்சரவை விரிவாக்கம் இருக்கும். மூன்றாவது முறையாக இன்று பிரதமராக பதவியேற்கிறார் நரேந்திர MODI. குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று இரவு ஏழு பதினைந்து மணிக்கு பதவியேற்பு விழா நடைபெறவுள்ளது. அப்போது தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்த இரண்டு பேர் இன்று மத்திய அமைச்சர்களாக பதவியேற்க உள்ளார்கள். ராமமோகன் நாயுடு மற்றும் சந்திரசேகர் ஆகியோர் மத்திய அமைச்சர்களாக பதவியேற்க உள்ளார்கள். மதச்சார்பற்ற ஜனதாதள கூட்டணியின் மூத்த தலைவர் குமாரசாமி மத்தியில் பிரதமர் MODI தலைமையிலான மூன்றாவது அமைச்சரவையில் இடம்பெறுவது உறுதியாகியுள்ளது. மேலும் மத்திய அமைச்சர்களாக உள்ள அமித்ஷா, ராஜ்நாத் சிங், நிதின் கட்கரி, அர்ஜுன் ராம், ஜோதிராதித்ய சிந்தியா ஆகியோர் பலருக்கும் மத்திய அமைச்சரவையில் மீண்டும் இடம் வழங்கப்பட்டுள்ளது. அமித்ஷா, ராஜ்நாத் சிங், நிதின் கட்கரி உள்ளிட்ட மூத்த தலைவர்களும் இன்று அமைச்சர்களாக பதவியேற்க உள்ளார்கள். கர்நாடகா முன்னாள் முதலமைச்சர் பசவராஜ் பொம்மையும் மத்திய அமைச்சராக உள்ளார். ஹரியானா முன்னாள் முதலமைச்சர் மனோகர் லால் அமைச்சரவையில் வழங்கப்பட்டுள்ளது இடம். ஆந்திர மாநில பாஜக தலைவரான புரந்தேஸ்வரியும் மத்திய அமைச்சராகிறார் என்கின்ற தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.